அனைவருக்கும் வணக்கம். ஸோ UGTRB நாளை தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு உண்டான தெரிந்து வைத்து கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அந்த டைம் மேனேஜ்மெண்ட், அந்த எக்ஸாம் டைமில் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன டைமுக்கு என்னென்ன அஹ், பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி, ஓகேங்களா? ஸோ எட்டரை மணிக்கு வந்து நீங்கள் நம்ம வந்து போயிடணும். எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இதில் வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ எயிட் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா candidate into the examination center, அந்த டெஸ்டிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, செக்கப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து போயிடணும். நைன் தேர்ட்டிக்கு க்ளோசிங் ஆஃப் கேட், ஓகேங்களா? ஒன்பதரை மணிக்கு போனீங்கன்னா உங்களோட கேட்டை வந்து எக்ஸாம் சென்டரோட கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரூல் வந்து கொடுத்துருக்காங்க. நைன் ஃபார்ட்டி, ஒன்பது நாற்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா issue of O M R sheet and marking the following இந்த ரோல் நம்பர் அதெல்லாம் எழுதக்கூடியதுக்கான அந்த ஓஎம்ஆர் ஷீட் வந்து உங்களுக்கு ஒன்பது நாற்பதுக்கு கொடுப்பாங்க. ஒன்பது ஐம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா opening question paper bundle in front of the candidate. அதாவது நம்ம தேர்வர்கள் முன்னாடி வந்து அந்த சீல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு பேர்கிட்ட சைன் வாங்கிட்டு அந்த கொஷின் பேப்பர் பண்டல் வந்து ஒன்பது ஐம்பதுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஒன்பது ஐம்பத்தஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு வந்து இஷ்யூ ஆஃப் கொஷின் பேப்பர், அந்த கொஷின் பேப்பர் வந்து நமக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது வந்து இந்த புக்லெட் வந்து இருக்கும் இல்லையா, கோடு ஏபிசிடின்னு இருக்கும். அதை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர், ஃபைவ் டிஜிட் நம்பரை வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் கேண்டிடேட் வந்து ஃபில்அப் பண்ணணும் ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு, ஓகேங்களா? பத்து மணிக்கு நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? Long bell to mark the start of examination and start answering. Candidate have to remove the paper seal. அந்த கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய சீலை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பத்து மணிக்கு நீங்கள் தேர்வை தொடங்கலாம், ஓகேங்களா? ஸோ நைன் ஃபார்ட்டிக்கு வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவாங்க. நைன் ஃபிஃப்டிக்கு வந்து அந்த பண்டல், கொஷின் பேப்பர் பண்டலை வந்து கேண்டிடேட் முன்னாடி ஓப்பன் பண்ணுவாங்க. நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு கொஷின் தருவாங்க. பட் அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. அந்த ஃபைவ் டிஜிட் நம்பரை நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில்அப் பண்ணணும். டென் ஓ கிளாக் ஒரு லாங் பெல் கொடுப்பாங்க. அப்போ தான் நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவருக்கும் ஒரு பெல், ஓகேங்களா? ஸோ பத்து மணிக்கு எக்ஸாம் நடக்குது. பத்து முப்பதுக்கு ஒரு பெல்லு, பதினோரு மணிக்கு பெல் டூ, லெவன் தேர்ட்டிக்கு பெல் த்ரீ, டுவெல் நூனுக்கு பெல் ஃபோர், டுவெல் தேர்ட்டிக்கு bell five, one ஓ கிளாக்கு பெல் சிக்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒன் தேர்ட்டிக்கு எக்ஸாம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வார்னிங் பெல் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ஒன்று இருபத்தஞ்சுக்கு வார்னிங் பெல், ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி. ஒன் தேர்ட்டிக்கு க்ளோசிங் ஆஃப் எக்ஸாமினேஷன், ஓகேங்களா? ஸோ பிடபிள்யூவாக இருந்தாங்கன்னா, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் முடியும். மற்ற கேண்டிடேட்டுகளுக்கெல்லாம் ஒன் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். இதுதான் எக்ஸாமுக்கான ஷெட்யூலு. இதுக்கான டீட்டெயில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் டிஆர்பி பிஆர்டிஇ, அதாவது UGTRB எக்ஸாம் எழுதக்கூடிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
தேர்வில் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.